கர்த்தர் ரொம்ப நல்லவராயிருக்கிறார். இந்த நாளில் வேதத்திலிருந்து அருமையான ஒரு விசேஷித்த பறவை குறித்து பார்க்க போகிறோம். கழுகை குறித்து. கழுகு எப்பொழுதுமே தன்னுடைய கூட்டை வந்து உயர்ந்த மலை மீது தான் அது கட்டுமா. என்ன பொல்லாத மிருகங்கள் பறவைகள் வந்து அந்த கூட்டை வந்து சேதப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு எப்பொழுதுமே உயர்ந்த ம கண் மலையின் மீது தான் அது கட்டுமா. அது நிமித்தமாக தன் குட்டிகள் வந்து அது பாதுகாப்பாக அது வைத்து கொள்ளுகிறது. இந்த நாளில் தேவனை அறிந்த பிள்ளைங்க, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைங்க எப்பொழுதுமே தன்னுடைய எண்ணங்களை உயர்ந்த உயர்ந்ததாக வைத்திருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது அல்லவா, கொலோசெயர் மூணு ரெண்டுல வேதம் சொல்லுகிறது, பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளை நாடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம இந்த பூமிக்குரியவைகளையே நாளைக்கு என்ன செய்ய போகிறோம், அடுத்த நாள் என்ன செய்ய போகிறோம், இதை குறிச்சே நம்முடைய எண்ணங்கள் இதிலேயே நம்ம சுற்றி கொண்டு இருக்காதபடி நம் எண்ணங்களை எப்பொழுதும் பரத்துக்கு நேராக வைத்திருக்க வேண்டும். அதாவது மேலான வல்லமை, மேலான தரிசனங்கள், ஆண்டவர் என்னை குறித்து வைத்திருக்கிற நோக்கங்கள், ஆண்டவர் என்னை குறித்து வைத்திருக்கிற திட்டங்கள், அதற்கு நேராக நம்முடைய எண்ணங்களை செலுத்தும் பொழுது அந்த ஆசீர்வாதங்களை தேவன் நிச்சயமாக தருவார். வல்லமை வரங்களால் நிரப்புவார். அதையே கொடுக்கிறவர் இந்த பூமியில நம்ம வாழ்றதுக்கு தேவையான வா ஆஸ்திகளையும் ஐஸ்வர்யங்களையும் ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் அவர் கொடுக்காமல் இருப்பாரா? நிச்சயமாக கொடுப்பார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் எண்ணங்களை மேலானவைகளாக மாற்றுங்க. மேலானதுக்கு நேராக உங்கள் எண்ணங்களை செலுத்துங்க. இயேசுவின் இயேசுதாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.